ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கேட்டதை கொடுக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு உரிய சந்திர பூஜை இன்று நாம எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். பௌர்ணமி நாள் அப்படின்னாலே எல்லா தெய்வங்களுடைய வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாகவே கருதப்படுது இல்லையா? அப்படிப்பட்ட இந்த நாள்ல குரு பூர்ணிமா என்ற ஒரு நாளும் இருக்கின்றது. இந்த குரு பூர்ணிமா அன்று நம்ம குருவாக நினைக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றியை செலுத்தும் விதமான ஒரு நாளாகவே சொல்லப்படுது. இந்த நாள்ல சந்திர பகவானுடைய ஆதிக்கமானது பெருமளவுல இருப்பதனால சந்திர பகவானுடைய வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அப்படி செய்யறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நாள்ல சந்திர பகவானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமா அதற்குண்டான பலனானது நமக்கு வந்து சேரும். சந்திர தரிசனத்திற்கே நமக்கு பலன் கிடைக்கும் பொழுது அந்த சந்திரனை நினைத்து நம்ம பூஜை செய்தோம் அப்படின்னா எவ்வளவு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். பௌர்ணமி நாளில் நம்மில் பலரும் மகாவிஷ்ணுவிற்கு சத்தியநாராயணர் பூஜையை செய்வதுண்டு. இன்னும் சிலரோ பாத்தீங்கன்னா சிவ வழிபாட்டுல ரொம்பவே ஈடுபாடு கொடுப்பாங்க, கிரிவலம் போயிட்டு வருவாங்க. இது எல்லாமே நம்மளுடைய பாவத்திலிருந்து விமோச்சனம் தரக்கூடிய ஒரு நல்ல செயலாகும். அது போல இன்னும் சிலர் பாத்தீங்கன்னா அம்மனுடைய வழிபாட்டையும் மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டையும் செய்வாங்க. இப்படி பல தெய்வ வழிபாட்டை நம்ம செய்யறதுனால சந்திர பகவானையும் சேர்த்து நம்ம பூஜை செய்தோம் அப்படின்னா சந்திர பகவான் மீது நாம வைக்கும் வேண்டுதல்கள் அனைத்துமே நமக்கு நிச்சயமா நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு பூஜை முறையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த வழிபாட்டை முழு நிலவு வானத்தில் தோன்றிய பிறகுதான் செய்யணும். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு ஒரு தாம்பல தட்டானது தேவைப்படுகின்றது. அதில் ஒரு அகல் விளக்கு, நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தாமரை தண்டு திரியும் சேர்த்து நம்ம திரி போட்டு தீபம் ஏற்றும் பொழுது நல்லது ஒரு பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை வெட்ட வெளியில சந்திர பகவானை பார்த்தபடி தான் நாம செய்யணும். தீபம் சந்திர பகவானை நோக்கி எரிய வேண்டும். சந்திர பகவானுக்கு அர்ச்சனை செய்வதற்காக மல்லிகை பூக்களை வாங்கி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக பால் பாயாசம், பால் கோவா போன்ற பால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து நாம வழிபாடு செய்ய வேண்டும். இப்பொழுது சந்திர பகவானையும் இந்த தீபத்தையும் பார்த்தபடி நமக்கு என்ன வேண்டுதல் வேணும் அப்படிங்கிறத நினைச்சிட்டு நம்ம ஆசைகளை அப்படியே மனதோடு வைத்து ஆத்மார்த்தமாக அந்த விஷயங்கள் அனைத்துமே நமக்கு நடந்து விட்டதாகவே சந்தோஷத்தோட நாம கற்பனை செய்து அந்த சந்திர பகவானிடம் சொல்லணும். உதாரணமா பண தேவை பூர்த்தி அடைந்து விட்டது, திருமணமானது நடந்து விட்டது, நல்ல வேலையானது கிடைத்து விட்டது என்று நம்முடைய கோரிக்கை நிறைவேறியதாகவே சந்திர பகவானை பார்த்து ஒன்பது முறை நாம் சொல்ல வேண்டும். ஏதாவது ஒரு கோரிக்கையை வைத்து இந்த முறையில செய்து பாருங்க.
பிறகு மல்லிகை மலர்களை கையில் எடுத்துக்கொண்டு ஓம் சந்திர பகவானை போற்றி, ஓம் சந்திர பகவானை போற்றி ஓம் என்று கூறி அந்த அகல் விளக்கிற்கு அர்ச்சனை செய்யுங்க. இது போல நூத்தி எட்டு முறை கூறி அர்ச்சனை செய்த பிறகு முழு மனதோடு அமைதியாக கண்களை மூடி நம்ம வேண்டுதல்களை மறுபடியும் முன்வைத்து இந்த வழிபாட்டை நிறைவு செய்யுங்க. அர்ச்சனை செய்த மல்லிகை பூக்களை நிழலில் உலர்த்தி பொடி செய்து நாம தூபம் போடுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். மிகவும் எளிமையான இந்த சந்திர பூஜையை இன்று கண்டிப்பா செய்து பாருங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு பூஜை செய்யமெல்லாம் நேரம் இல்லை என்பவர்கள் கூட கண்டிப்பா சந்திர பகவானை இன்னைக்கு கண்ணார தரிசனம் கண்டு அவருக்கான நன்றிகளை சொல்லி உங்களுடைய வேண்டுதல்களையும் வச்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம பூஜைகள் செய்யக்கூடியவர்கள் நிச்சயமா அம்மனுடைய வழிபாடுகளை செய்யுங்க. இன்னைக்கு செய்யக்கூடிய அம்மனுடைய வழிபாடு நிச்சயமா வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நமக்கு தீர்த்து வைத்து அது மட்டும் இல்லாம நல்லதொரு எதிர்காலத்தையும் தருவார்கள். சத்ய நாராயணருடைய பூஜையை செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பா இந்த நாள்ல மறக்காம செய்யுங்க. வாழ்க்கையில அடுத்தடுத்து வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து நல்லதொரு நிலையை அடைவதற்கு இந்த ஒரு பூஜை முறையானது நமக்கு கை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.